யாரா தம்பி நீ புதுசாக வந்து உருட்டு வந்திருக்க, நீங்கள் லிஸ்ட்லேயே இல்லை, ஏன் வம்படி வந்து மாட்டுற? அதாவது தம்பி சொல்கிறாப்புல, நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஆட்களை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றிக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க பார்க்குது, அதுக்காண்டி ஆஃபர் கொடுத்து அவங்களாம் அவங்க இப்படி உருவ பார்க்குறாங்க. அது ஏன் உங்களுக்கு வந்து தனியாக வந்துட்டு உங்களுக்கு ஆள் வேணும்னா நீங்களே உருவாக்குங்க, ஒரு பேச்சாளர் உருவாக்குங்க. ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஆட்கள் எல்லாருமே சிறந்த பேச்சாளர்கள், அவங்கள எடுத்து அவங்க கட்சியை வளர்க்கணுமா? அதுவும் குறிப்பாக சாட்டை துரைமுருகனுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்க தமிழக வெற்றி கழகத்துலேருந்து. ஆனால் saatai duraimurugan வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரை வேண்டாம், நான் எப்பவுமே சீமானனுக்கும் நாம் தமிழர் கட்சி தான் விசுவாசமாக இருப்பேன், நான் வரலை அப்படின்னு சொன்ன மாதிரியும் தமிழக வெற்றி கழகம் தான் திரும்ப திரும்ப போயிட்டு அவங்கள்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தின மாதிரியும் ஒரு கருத்தை இந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பயங்கரமாக வெளியிடுறாரு. நான் சொல்கிறேன், எந்த ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி வந்து போய் உருட்டுகளை நீ வெளியிடுற? தம்பி நீ சொல்லு, அரசியல் கருடன் அப்படிங்கிறதுலேருந்து பேசுகிறல்ல, நீ சொல்லுப்பா. ஏன்னா ஒரு பொது வெளியில் ஒரு கருத்தை பேசும்போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதாரத்தோடு நீ வந்து பேசணும். சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டுறது யார் நம்மளை கேட்பா அப்படின்ட்டு. அதுக்கு மட்டும் இன்னொன்று சொல்கிறாரு தம்பி, எப்பா தமிழை வச்சுக்கிறதுல ஏன் நீங்கள் வந்து புதுசாக வந்து ஆட்களை உருவாக்குங்க, பேச்சாளர் உருவாக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த வழி தெரியும். ஏன் வந்து இன்னொரு கட்சியிலேருந்து நீங்கள் ஆட்களை எடுக்க பார்க்கிங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் வைக்கிறாரு இந்த தம்பி. நான் கேட்குறேன், தமிழை வச்சுக்கிறதுல பேசுறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு யார் பேசணும்? உனக்கு பேச வேண்டிய நேரம் வரும்போது நீ பார்ப்ப எப்படிப்பட்ட பேச்சாளர்கள் தமிழை வச்சுக்கிறதுல வராங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. அதனால் நம்ம அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விமர்சனமும் பண்ணக்கூடாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து தமிழை வச்சுக்கிறதுல கூப்பிட்டாங்க நாங்கள் போகல அப்படின்னு எந்த இடத்துலையுமே அவங்க பதிவு பண்ணலை. ஆனால் இந்த அரசியல் கருடன் அப்படிங்கிற ஒரு சேனல்லேருந்து இந்த பையன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அப்படி ஒரு பொருளை கிளப்பிட்டு இருக்கான். ஸோ நல்லா ஒன்று தெரிஞ்சுக்க தம்பி, இந்த மாதிரி திரும்ப திரும்ப வந்து பொருளை கிளப்புறதை வச்சுக்காத. தமிழக வெற்றி கழகம் யாரை நம்பி உருவாக்கப்பட்ட கிடையாது. யாரோ ஒருத்தங்க அடுத்த கட்சியிலேருந்து ஒருத்தங்க வந்து தான் இந்த கட்சியை வளர்க்கணும் மேம்படுத்தணும் அப்படின்னு கிடையாது. தமிழக வெற்றி கழகத்துக்குன்னே எந்த ஒரு நிர்பந்தனையும் இல்லாமல் எந்த ஒரு தேவையும் இல்லாமல் ஒரு அன்புக்காக தளபதி vijay அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்காக நிறைய கோடான கோடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஆதரவாக துணையாக நிற்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல உலகம் நிறைய பேர் இருக்கும்போது இன்னொரு கட்சியிலேருந்து ஒருத்தரை கொண்டு வந்து தான் அந்த கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு எந்த ஒரு நிர்பந்தமும் தமிழை வச்சுக்கிறது கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்குலாம் என்ன ஒரு பிரச்சனை கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஒரு சேனலை வந்து பார்த்தீங்கன்னா பெரிதுபடுத்தணும், உங்களுக்கு வியூஸ் வரணும், நீங்கள் பாப்புலர் ஆகணும் அப்படின்னு எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் தளபதி vijay அவர்களும் தமிழை வச்சுக்கிறது இப்போ வந்து இணைச்சி பேசுறத ஒரு ட்ரெண்டாக வச்சுட்டு இருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு தான் தமிழக வெற்றி கழகம் பயன்படுது. தமிழக வெற்றி கழகம் தான் மற்றவங்களுக்கு பயன்படுதே தவிர மற்ற கட்சியை வச்சு தமிழை வச்சுக்கலாம் என்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயனும் அடையாது. அதை நான் திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறேன். தமிழக வெற்றி கழகம்னு ஆட்டத்தை ஆரம்பிக்கல, தளபதி அவர்கள் மாநாட்டில் பேசட்டும், அதுக்கப்புறம் தெரியும் யார் யார் எப்படி எப்படி பேசுவாங்க, எப்படிப்பட்ட பேச்சாளர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து விமர்சனம் பண்ணு, சரியா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஆளை கூப்பிட்டாங்க, இங்கேருந்து ஆளை கூப்பிட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தில் ஆளே இல்லை, அதனால தான் மற்ற கட்சியில் இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. திரும்பவும் நான் சொல்கிறேன் தம்பி, உனக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் அதை வச்சு நீ வந்து விமர்சனம் பண்ணு, அதுக்கு நாங்கள் பதில் கொடுக்கோம். ஆதாரம் அச்ச எந்த ஒரு கருத்துக்களையும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பேசாத. இதை பார்த்துட்டு இருக்க தமிழை வச்சு கருத்து தோழர்கள் இந்த மாதிரியான சேனல்கள் இந்த மாதிரியான ஆட்களுக்கு தக்க பதிலடி கொடுங்க. இதை பார்த்துட்டு இருக்க தமிழை வச்சுக்கிற தோழர்கள் இந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா யாராவது பார்த்துருக்கீங்கன்னா நிராகரிங்க. ஸோ நம்முடைய ஒற்றுமை தான் அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயத்தை கொடுக்கும். ஸோ தமிழை வச்சுக்கிற தோழர்கள் ரொம்ப ஒற்றுமையாக செயல்படுங்க, வெற்றி நமது. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு நம்முடைய Naan Pollathavan subscribe பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை.